வணக்கம், இது லங்கா நியூஸின் இன்றைய சிறப்பு செய்தி. பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்க தவறினால் பானுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. வர்த்தக விவகார அமைச்சர் நளின் பெர்னாண்டோ இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். எதிர்வரும் இரண்டு நாட்களில் பேக்கரி உரிமையாளர்கள் பானின் விலையை குறைக்காவிட்டால் கட்டுப்பாட்டு விலை அறிமுகம் செய்யப்படும் என அவர் கூறியுள்ளார். பேக்கரி உற்பத்தியாளர்களை சந்தித்து பான் மற்றும் பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்குமாறு கோரியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டு அல்லது மூன்று நாட்களில் விலை குறைப்பு தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படாவிட்டால் அரசாங்கம் தீர்வு ஒன்றை எடுக்க நேரிடும் என பேக்கரி உற்பத்தியாளர்களிடம் கூறியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சாண்ட்விச் மற்றும் சாதாரண பான் ஆகியவற்றின் விலையை குறைக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் நானூற்றி ஐம்பது கிராம் எடையுடைய பானின் விலை மக்களினால் உணரக்கூடிய வகையில் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ உறுதியளித்துள்ளார்.